பெண்ணே பார்வதா, நீ மௌனத்தை சாதித்துக் கொண்டு இரு, நடக்கக்கூடியதெல்லாம் நான் சொல்றேன்.
ஆ ஆ
அப்ப சொன்ன உடனே பார்த்தார் லேசா சிவபெருமான் கண்ணை திறந்து, அடடா, இந்த தென்னிலங்கை ஆண்டவருக்குரிய ராவணேஸ்வரன் அகம் கொண்டவன் பத்து சிரம் இருபது கரம் படித்த தென்னிலங்கை ஆண்டவருக்குரிய ராவணேஸ்வரன் இந்த வெள்ளிகிரி மலை அடியோடு எடுத்துன்னு போயிட்டு இலங்கை விற்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறான் பார்வதா அப்படின்னு சொல்லிட்டு கண் விழித்த உடனே பெருவரல லேசா அப்படி அழுத்தினார் சிவபெருமான்.
சொல்றேன். ஆ ஆ ஆ ஆ
பெருவரல லேசா அழுத்தின உடனே இந்த மலையாகப்பட்டது அங்கே அசைந்திருக்கிறது.
ஐநூறு அர்ரா
இந்த தென்னிலங்கை ஆண்டு வரக்கூடிய சிவபெருமான் அடி வைத்து லேசா அழுத்தினாரு.
ஆ
ஈரேழு ஜென்மத்துக்கு பாதாளத்துக்கு போறான்.
வர்றா.
இவனை இப்படியே விட்டு வைக்க கூடாது.
ஆ ஆ
கார்த்திகை மாதம் அதோ பத்து நாள் திருவிழா.
ஆ ஆ
பத்தாம் நாள் உற்சவத்திலே அந்த ராவணேஸ்வரனை சிரசை கிள்ளி வீணையா அவன் சிரசிலே உக்கார்ந்து நாங்க பவனி வருகிறோம்.
ஆ ஆ வர்றா.
அவன் நரம்பு இழுத்து வீணையாக பண்ணி அதான் பத்தாம் நாள் உற்சவத்திலே ராவணேஸ்வரன் மீது அமர்ந்து கிரிவலம் வருகிறது.
ஆ ஆ ஆ
அப்படி சத்தியம் ஒன்று சமய பதினாறு ஆயிரம் தங்கியதோ தாயனூர், தரித்ததோ மலையனூர், புத்துவடியம் கொண்டா பூங்காவனத்தால்.
ஆ ஆ ஆ மலையனூர். ஆ எங்க?
நான் எங்க பிறந்திருக்கேன்? செம்புட வீட்டுல.
ஓ, நான் செம்படி விட்டலையா?
செம்படவன், செம்புடவன் என்றால் மீனவர்.
ஆ அப்படின்னா என்னம்மா? ஆ ஓ, மீன் பிடிக்கிறேன். ஆ ஆ
மீனவர் உதித்த உதித்த நான் தான் உமா மகேஸ்வரி. நான் ஒரு வாயாடி, அவர் ஒரு வாதாட்டக்காரர்.
ஓ ஆ ஆஹா
அவர் ஒரு கருந்தேலு, நான் ஒரு செந்தேலு. கொட்டுவது அவரை, கொடைச்சில் எனக்கு.
ஆ
எனக்கு அவருக்கு பேர் ரசிக சரியில்லை பையா.
ஆ
எந்த நேரமும் குடும்பத்துல டேர் மாறாதான் இருக்குது.
அப்படியே டமார் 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 டமார். ஆ
ஏன் ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செய்யறேன்னா பேர் பொருத்த பார்ப்பாங்க.
ஆ ஆமாம்மா.
இல்ல ஏழு பொருத்தம் நல்லா இருக்கா, இல்ல அஞ்சு பொருத்தம் நல்லா இருக்கா, இல்ல ஒன்பது பொருத்தம் நல்லா இருக்கா, இல்ல பதினோரு பொருத்தம் நல்லா இருக்கான்னு கேட்பாங்க.
ஆ
ஆனா எங்களுக்கு பேர் ராசியே சரியில்லை, பேர் பொருத்தமும் சரியில்லை, வாகனமும் சரியில்லை.
பேர் அஜித் வாங்கணும். என்ன வாங்கணுமா?
என்னது அவர் ஏறக்கூடிய வாகனம் என்ன வாகனம்?
என்ன வாங்கணும்? என்ன வாங்கணும்? ஏம்மா நஞ்சு வாங்கணும். கால் மாடு, காலை மாடு.
அவர் ஏறக்கூடிய வாகனம் காளை மாடு. நான் ஏறக்கூடிய வாகனம் சிங்கம்.
ஆ வர்றா. உங்கள்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும்.
என்னது அவர் ஏறக்கூடிய வாகனம் காளை மாடு, நான் ஏறக்கூடிய வாகனம் சிங்கம்.
உங்கள்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஆமாம்மா. சிங்கம் விட்டாது.
சிங்கம் காளை கண்டா விடுமா? புடிச்சிட்டு சாப்பிடலாம் தான் போகும்.
அப்படியே பிடிச்சி எப்போ அமுங்கலான்னு பார்க்கும்.
அதனால எந்த நேரமும் படியளக்கு போறோம் படியளக்கு போறோம் படியளக்கு போறோம் சொல்லிட்டு எந்த நேரமும் வாதத்தை கேட்பது, அனலை கொடுப்பது, அவருக்கு அனலை கொடுப்பது, மறுபடியும் சாபத்தை கொடுப்பது, இப்படியே வாக்குவாதம் தான் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
பெண்ணே பார்வதா, என் உடம்பு புள்ள அனலாக இருக்கிறது பாவி, இந்த அனலை தணிப்பதற்கு எனக்கு இரண்டாவது விவாகரம் செய்து வைன்னு கேட்டார்.
வாங்க. ஆ ஆ ஆ ஆ
அயல் நாட்டு பெண்ணை பார்த்து திருமணம் செய்தா இந்த கைலாயமை பிரதிபாகும் சொல்லிட்டு என் சொந்த அண்ணன் பொண்ணு கங்கா பவானி எடுத்து சிரசுல வச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சிரத்துல வச்ச உடனே நான் அனலை கொடுப்பது, அந்த அனலை சிரத்துல இருந்து கங்கை கொட்டுவது, தணிப்பது. அப்படி சத்தியம் ஒன்று சமய பதினாறு ஆயிரம் தங்கியது தாயனூர், தரித்தது மலையனூர், புத்துவணி கொடுத்தால் பூங்காவனத்தால். அப்படி நான் ஒரு வாதாட்டக்காரன், ஒரு வாதாட்டக்காரி. எதுக்கான தெரியவில்லை, கணவர் வரும்படி தெரிவு.
ஆமா ஆ ஆ
அதுக்கு முன்பதாகவே உயர்ந்த அண்ணா இருக்கின்றாரே. தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தனனா நல்ல தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தனனா தனனா தத்தன தனத்து தனனா நல்ல தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தனனா நல்ல தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தனனா தனனா தத்தன தனத்து தனனா. எத்தனை கடவுள் உண்டா அத்தனை கடவுளுக்கும் என் பெருமான் முதல் அலிங்கோ. நல்ல எத்தனை கடவுள் உண்டா அத்தனை கடவுளுக்கும் என் பெருமான் முதல் அலிங்கோ. நம்ம கம்பெனிக்கு முதல் அலிங்கோ. அவர் ஏதேது என்று சொல்லி பாதகன் இறைவனுக்கு எப்போதுமே எதிராளிங்கோ. புத்தி இல்ல பேர்கள் பல்ல வீணாய், அவர் புத்தி இல்ல பேர்கள் பல்ல வீணாய், குலம் பூண்டடு அழுந்தி வீணாய் போனாய். ஐயா புத்தி இல்ல பேர்கள் பல்ல வீணாய், குலம் பூண்டடு அழுந்தி வீணாய் போனா. நல்ல புத்திக்கும் சம்பந்தம் தட்டி தேவராகின அந்த தத்துவத்தினான சில தேவ தேவனிய முதல்வன் ஐயா என்ன தூதி முலை என்ற போது உன்னை என தூதி என்ற பிறந்த போது அங்கு யாராயிரம் வந்தாரங்கு போது ஐயா என தூதி முலை என்ற போது அங்கு யாராகிலும் வந்தாரங்கு போது அங்கு மலர தொழில் கொடுத்து மலையை குடை பிடித்து மலையை குடை பிடித்தவரே. ஐயா வந்தன தூதி தடுத்து வந்தனை வடைப்படுத்தி வந்தனை காத்த வரவரே. அண்ணா பாண்டவர்கள் கெட்டதெல்லாம் மன்னி, நல்ல பாண்டவர்கள் கெட்டதெல்லாம் மன்னி, சபையில் பங்க போது சொல்ல எழுந்தால் பெண்ணு, அண்ணா பாண்டவர்கள் கேட்டதெல்லாம் மண்ணு. இந்த சபையில் பங்க போது சொல்ல எழுந்தால் பெண்ணு, நீ பத்திரம் அதித்த மத வத்திரம் கொடுத்து எங்கள் பாண்டவரை காத்த மாயவா. பூமி பாரதீர பாட்டு பாடி ராமசாமி நீயும் பட்ட பெட்டைகள் கொடுத்தவா. என்ன மகாகண மேலே பொருந்திய என்னாத்துக்கு ஒன்னாடா விளங்கிக்கூடிய என்ன என்ன ஒரு அவரு இதே விடுதானா எல்லாம் விட்டு புண்ணிய சேர்த்து வாழ்ந்திருக்கூடிய அந்த பகவான் பெயரை வகுத்த ஏழுமலை அண்ணா அவர்கள் இந்த இரண்டு நேத்திரம் தெரியாறு இருந்தும் ஒருவருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனசு வருது பத்தியா?
சைலன்ஸ். இதே ஒரு தான். ஆ ஆ ஆ உண்மைதாம்மா. கட்டிக்காரன் கொடுக்கலையே.
நீயும் இன்னைக்கு போயிருந்தா வச்சு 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 வச்சுன்னு குடிக்கிற, யாருக்கும் மன்னவருக்கு ஒரு கட்டிங்க தரமாட்டேங்கிற, சின்ன பையனாகிற, வாயிர வயசு வளர்ற வயசு.
ஐயோ, ஏன் எப்படி குடிச்சேன்? ஏய், நான் குடிக்கவே மாட்டேன் சத்தியமா. சத்தியமா நான் குடிக்கவே மாட்டேன் உண்மையாலுமே.
அதனால இந்த இவ்வளோ இறக்கப்பட்ட மனசு இருந்து இரண்டு பார்வை இருந்தும் அவருக்கு ஒரு ஆளுக்கு கொடுக்கணும். நாடக பிள்ளைகளுக்கு இப்போ காக்கா காலில் சலங்கை கட்டினா, கோய் காலில் சலங்கை கட்டினா குப்பையெல்லாம் பறிக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி ஆட்டக்கார காலில் சலங்கை கட்டினா
டங்குடி டங்குடி ஆட வேண்டியதான்.
அது மாதிரி இரண்டு நேத்திரம் இருந்து பகவானாகிய பாவியாகப்பட்டவன் அந்த பகவான் பிரம்மதேவனாகப்பட்டவன் இரண்டு நேத்திரத்தை கொடுக்காமலே இந்த இறக்கப்பட்ட மனசு ஆட்டுக்காரங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் நம்ம கையால இருக்கிற நன்றி உதவி செய்யணும்னு சொல்லிட்டு உயர்திரு அண்ணா ஏழுமலை அண்ணா அவர்கள் இந்த பூமலர் வேலையிலே நூறு ரூபாய் கொடுத்துக்க, இந்த ஏழுமலைக்காக நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
ஆ
அவர் குடும்பத்தை இந்த ஏன் கொடுத்தாருன்னா,
அது ஒரு சொல்.
இந்த அம்மன் வேஷமா இருக்கக்கூடிய அந்த அம்மா கையில கொடுத்து நம்ம பேர் வார்த்தனா நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் பட்டி பெருத்து பால் பணம் பங்கி அவர் குடும்பத்தை என்றென்றைக்கும் அந்த பகவான் வைகுந்த நாராயணமூர்த்தி எப்படி சொர்க்கவாதி தொடர்ந்திருக்கிறதோ அதை மாதிரி அவங்க வீட்டிலே வப்பு சூனி ஏவல் கெட்டகரன் கெட்ட நேரங்கள் இருந்தாலும் பனி போல வந்து பனி போல வீங்கி அதை பட்டி பெருத்து பால் பணம் பங்கி கிருஷ்ணாவன் கற்பூரம் கிருஷ்ணாவன் கற்பூரம் மாமாரையா அப்படி என்று அனைத்து திவ்ய பரங்களுக்கு வணக்கம்.
ஆமா, நாராயணா.
ஏது காரணத்தில்லை கணவர் ஒரு திரு கோட்டத்திரு கணவன் தான் கொடுத்தான்.
ஆ ஆ ஆ சரி சொல்லுங்க. ஓ சாமி,
டேய் பையா, என்ன சொல்ற?
ஏ சாமி,
டேய் டேய் பரவாயில்ல வாடா.
சாமி சாமியா
ஏன்னு கேட்டா, டேய்
பாரு, இது கூட கை
ஏன்டா அப்படி அழிஞ்சு போற ஐயா பிள்ளை?
பாத்திரத்தை, டேய் சித்தப்பா நீ தூங்குறேன்னு அவனுக்கு தெரியுமா?
ஓ ஆ தெரியாது.
அவனுக்கு தெரியாது. பாத்திரத்தை எடுத்து, என்னது?
பாத்திரம்.
பாத்திரத்தை எடுத்து மூத்திரத்தை பிடித்து சேத்திரத்தில் தெளித்தால் கோத்திரம் விளங்குன்னுவாங்க.
எடுத்து பிடித்து ஆ ஆ
அதனால இவன் அது தெரிஞ்சவன் அப்படின்னா
ஏய்யா, எந்த பாத்திரம் எடுத்து எந்த மூத்திரத்தை பிடிக்குது?
பரவாயில்ல. பாத்து நம்ம வீட்டுல உள்ள ஒரு பாத்திரத்தை எடுத்து கோமூத்திரம் என்று சொல்லக்கூடிய பசு கோமியத்தை பிடித்து நம்ம சேத்திரத்திலே தெளித்தோமானால் மூதேவி அண்டாதுரா.
ஆ ஆ ஆ
அதனால ஜெகஜோதியா இருக்கலாம்.
மூதியவே தான் இது போ விடிய வெடிக்கும்
அதனால் வேண்டி அந்த ஞாபகம் உனக்கு இப்போ
தூங்குனா தானே விடிய வெடிக்கும்.
பாத்துக்கோ.
பரவாயில்ல. எப்பா எங்க அம்மா வர சொல்லிச்சு.
பையா டேய் ஓட்டாடு சென்று உங்க அம்மா மறுபடி உத்தரவு என்று சொல்லிட்டு வா.
எங்க அம்மா சொல்லிச்சு. ஆ ஆ அம்மாவா? ஐயா பரமேஸ்வரனே, ஐயா உங்க அம்மா.
கொண்டாதரா. டேய், பிறப்பும் இறப்பும் இல்லாத பரமேஸ்வரன் நான்.
ஆ ஆமா.
எனக்கு பிறப்பும் கிடையாது இறப்பு.
ஆ
அவங்க அண்ணன் மாதிரி பத்து தரன்னு பிறந்து பத்து தரம் சாப்பிடம் இல்லை நானு.
ஆ ஆ
பிறப்பு இறப்பு இல்லாதவன். அவ அம்மா வர சொன்னாளா, அவளிடம் சென்று அம்மா உங்க அப்பா வர சொன்னார்னு சொல்லு.
அம்மா தாயி,
கொண்டு வந்துடா. என்ன தெரிவித்தார்?
அம்மா உங்க அப்பா வந்திருக்காங்களாமா?
என்னது?
உங்க அப்பா.
அவருக்கு எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு ஆங்காரம் இருந்தா, இந்த விண்ணையும் மண்ணையும் ஆகாத்தி உற்பத்தி செய்தவே இந்த சக்தி. அவரை படுத்தவளே நான் தானே. அப்ப நான் அவருக்கு அம்மா தானே வேணும். அவர் எந்த முறைக்கு எனக்கு அப்பான்னு போய் கேட்டுவா.
ஐயோ ஐயா பரமேஷா,
என்னடா
இந்த பூலோகத்தை படித்தாங்களா உங்களை படித்தாங்களா?
உண்மைதான் உண்மைதான்.
எந்த முறையில அப்பான்னு கேக்குறாங்க.
டேய், என்னை படைத்ததெல்லாம் உண்மைதான்.
ஆ
அவளுக்கு முக்கன் நான் என் மச்சுனாகிய பரந்தாமன் அவள் கண்ணை எடுத்து எனக்கு பதித்தார்.
ஆ ஆ
அவளை நான் எரித்தேன். எரித்த பிறகு பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து வளர்ந்து நான் அவளை கல்யாணம் பண்ணேன்.
ஆ
அவளை எரித்து பிறகு நான் மணந்ததால் இவளுக்கு நான் அப்பான்னு தாராளமா சொல்லண்டா.
நான் என்ன சொன்னீங்க?
அதுவா என்ன உன் நெற்றி கண்ணால் அவளை எரித்து பிறகு பர்வதராஜனுக்கு மகளாக இவள் தனித்து அவளை நான் திருமணம் பண்ணேன்.
ஆ ஆ
அதனால அந்த வழியில நான் அப்பா மாதிரி
இத சொல்றேன். ஏம்மா ஏம்மா, அந்த நெத்திக்கனால எரித்து எரித்து பத்து எரித்து
என்ன தெரிவித்தார்? ம்
பர்வதராஜன்
திருப்பி உங்களை பிறக்க செஞ்சாங்களே, என்ன தெரியல மாதிரி வாட்டுக்கு வராச்சுன்னா ஒருத்தர் முன்னு முன்னு முன்னு.
உலக உலக பொறுமையை சொல்லி யாரும் அள்ளிக்க மாட்டாங்க. டேய், என்னது?
ஆ ஏம்மா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆமா
நான் உற்பத்தி செய்திருந்தாலும் இவள் பிறந்திருக்கிற அலகோலத்தில் பிறந்திருக்கிறாளே, நெத்திக்கண்ணை தந்திரமாக வாங்கி அவளை முன்னாடி நிக்க சொல்லி அந்த பிரிவை அழித்து மறுபடியும் நான் பர்வதராஜனுக்கு மகளாகத்தானே பிறக்க வச்சேன்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆமா
அப்பனா அவளுக்கு நான் அப்பா முறையா தானே ஆகுது அப்படின்னு போய் சொல்லிருக்காங்க.
ஆ ஆமா
கரெக்டு தாண்டா. ஏன்னு கேட்டா உற்பத்தி செய்து ஃபர்ஸ்ட் நானா இருந்தாலும் அந்த பிரிவை அழித்து மறுபடியும் அவர் பிறக்க வச்சாருன்னா அவர் எனக்கு தந்தை.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் சரி நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன். ஓஹோ ஆண்டவா,
பெண்ணே பார்வதா,
எங்கள் ஆண்டவா, அரவத்தை மாலையாக பூண்டவா ஆண்டவா, அரவத்தை மாலையாக பூண்டவா எங்கள் ஆண்டவா.
ஐயா ஐயா பாம்பு, ஐயா பாம்பு,
ஓ அம்மா, அம்மா, ஐயா பாபு நீ எப்ப பார்த்த இரு.
ஐயா பாம்பு, ஐயா புசு, அவர் அடக்கு சொல்லுடா.
ஐயா ஐயா இங்க வா ஐயா.
என்னடா என்னடா?
உன் பாம்பாகப்பட்டது அம்மா பார்த்த உடனே சீரு நின்றா.
ஆ ஆ
அதனால யாருக்கு தெரியாமா?
ஐயா அவர் அடக்கு சொல்லு. கெட்ட வரலான்னு சொன்னா புசு புசு அந்த பாம்பு அடக்கு சொல்ல அவரை.
ஆ ஐயா, உன் பாம்பை கயிறு போட்டு கட்டு.
பையா, அவள் ஐம்புலன்களையும் அடக்கி வர வேண்டும்.
ஆ
கணவனே தெய்வமாக கருதி மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் அடக்கமாக அமைத்து அவள் கணவனே தெய்வமாக கருதி வந்தாளேயானால் அவளை பாம்பு சீராது.
ஆ
அவ வரும்போது அந்த அகந்தையோடு வருகிறாள். என்னது?
ஆ
தான் என்ன மம்மதை கொண்டு வருகிறாள்.
ஆ
அதான் சொல்லுவாங்க, இவன் மம்மதையோட வரா, மம்மதை அடக்கி கணவனே தெய்வம் என்று வர சொல். பாம்பு ஒண்ணும் பண்ணாத அவளை. இரண்டவங்க கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய், மிரண்டவங்க கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் ஆயிடுச்சு.
சொல்றேன் ஏம்மா, பஞ்சபூதத்தையும்
சொல்லு
பஞ்சபூதத்தையும் அடக்கி கணவனை கற்பு கணவனை மாங்கிலும் அப்படி தோடு அடக்க ஒடுக்கத்தோடு வந்தால் சர்ப்பமாகப்பட்டது சீராது அப்படின்னு சொல்றாரு.
அடக்கி அப்படியே. ஆமா ஆமா.
ஓஹோ சுவாமி
பெண்ணே உமையவளே.
எங்கள் ஆண்டவா சாமி நீங்கள் அரவத்தை மாலையாக பூண்டவா ஆண்டவா முட்டுது, ஐயோ முட்டுது, ஐயோ முட்டுது.
என்ன ஏம்மா?
அவர் ஏறக்கூடிய காலம் அடக்கப்பட்டது முட்டுது.
ஓ காலமாடு முட்டுதா?
ஆமா, அதை அடக்க சொல்லு.
என்ன சொல்றேன்
முன்னாடி வந்தாலும் உதைக்குது.
ஐயா என் சாமி, ஐயா உன் மாடு வந்து முட்டுதா?
என்னடா? டேய், ஏன் தெரியுமா அது முட்டுது?
ஆ
அவளுக்கு தானே அகந்தை.
ஆ
நாம தான் சிங்க வாகனத்துல இருமே, நமது பதியான மன்னவர் காலை மாட்டிருக்கிறாள்.
ஆ
சிங்க வாகனம் அவரது மேல இருந்த அக்கிரமம்.
ஆ
அந்த திமிரோட சிங்க வாகனத்து மேல இருக்கிற திமிரோட வரா.
ஆ
அந்த திமிர் அடக்கி வந்தால் அந்த காளை மாடு முட்டாதுடா.
சரி ஏம்மா, அவர் என்ன சொல்றாரு? திமிர அடக்கி பக்குவமா அப்படியே பயந்து பார்த்து பண்ணுமா போ.
நான் என்னையும் பயந்து தாண்டா இருக்கிறேன்.
ஐயோ, அதை என்னத்துக்கு சொல்ற? நம்ம கறி சிரிச்சிரு இந்த ஊர்ல.
ஜிகு ஜிகாவா?
நான் வெளுத்துக்கெல்லாம் பாலம் கிடையாது.
ஆமா ஆமா.
ஓஹோ சாமி உன்னை வேண்டினே நான் வில்வ மாலாரை கொண்டு சாத்தினே வேண்டினே.
பெண்ணே பார்வதா,
வில்வமலரை கொண்டு வில்வமலரை கொண்டு நமச்சிவாயும் நல்ல யோகம் நடராஜா. நல்ல நமச்சிவாயும் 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 நல்ல யோகம் நடராஜா. உன்னைய நம்பிய பேருக்கு வினைகள் தீர்க்கும் யமராஜா. நல்ல நமச்சிவாயும் நமச்சிவாயும் நல்ல யோகம் நடராஜா. ஐயா நடராஜா, உன்னைய நம்பிய பேருக்கு வினைகள் தீர்க்கும் யமராஜா. ஐயா அன்பே நமச்சிவாயும் உந்தன் அருளே நமச்சிவாயும் நல்ல பொன்னே நமச்சிவாயும் உந்தன் பொருளே நமச்சிவாயும் இந்த விண்ணே நமச்சிவாயும் உந்தன் நிலையே நமச்சிவாயும் நல்ல கண்ணே நமச்சிவாயும் உந்தன் கருணே நமச்சிவாயும். அரகர சிவனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி உன் அருளை. நமச்சிவாய வாழ்க வாழ்க, ஆனந்தாள் வாழ்க வாழ்க, அருந்தவ முனிவரே வாழ்க வாழ்க, பொன்னம்பல மேனியே வாழ்க வாழ்க, புலித்தோல் அணிந்தவரே வாழ்க வாழ்க, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே வாழ்க. ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க வாழ்க. சுவாமி, இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி அனைவருக்குரிய வணக்கத்தை செய்திருக்கிறது சுவாமி.
எப்படி அருதா சீர்வளரும் மலையனூர் வந்து ஐம்பத்தாறு தேசமெங்கிலும் நிறைந்தாய்.
ம்
திரளான செல்வமும் மைந்தரும் விஜயமும் சேர்ந்தபடி யார் கழிப்பார்?
ம்
தர்மதுரை அதிவீரர் அணுவீரபத்ரனும் உனக்கு சதுரான இருளப்பனும் சகல விஜயமும் பெற்ற பாவாடை ராயரும் தனது பரிவாரமுடனே அருமை வளர் பூதகண நாதர்படை சூழவேணி அன்பாய் கொழுவிருப்பாய்.
ம்
ஆயுசும் தடிவிமலி அம்பிகை அலங்காரி அங்கையணி கபாலி பொருந்துபடியார்கள் தம் பிணிபரந்தோழிட விபூதி அருளும் காளியே. அம்மா பார்வதா, நீ வாழ்குவாய் மயிலே.
சுவாமி. ம்
பார்வதா என்ன, பார்வதா என்ன என் வடி உள்ள குயிலே. நீ வாழ்குவாய் மயிலே. பார்வதா என் என் வடி உள்ள குயிலே. ஓ பார்வதா, வாழ்குவாய் என்னாலும் இந்த வையகத்த பூமியிலே.
சுவாமி.
ஐயன தண்ணீரே பார்வதா, எத்தேச காலமும் சுகட்சேமமாக மங்களமாக வாழ கடவுள் பார்வதா.
என்னங்க மாமி ஆசீர்வாதம் கொடுத்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
உண்மைதான், தாராளமாக.
கேட்டா மனோர்த்து கிடையாது. எனக்கு பாக்கிய பாபா ரமலித்த தாரில்ல அந்த வாரே வாருமே வர தாருமே ஐயா வாக்கியமே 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 எனக்கு பாக்கிய பாபா ரமலித்த தாரில்ல வந்த வாரே வாருமே வர தாருமே. இந்த கட்டழக மாதர செய்யிட்டு வர சொன்னது என்ன நியாயமோ உபலாயமோ? கட்டழகு மாதர இட்டு வர சொன்னது ஐயா நியாயமோ உபலாயமோ? சுவாமி, இல்லது ஒரு வீடு வீட்டுக்குரிய பார்வதியை எதற்காக வரும்படி உத்தரவு?
எப்படி? உண்மைதான். ஓ, தாங்கள் விபூதி மண்டபத்திலே இருந்தீர்களே, நான் சாம்பிராணி மண்டபத்திலே இருந்தேனே, தோழிமார்களை விட்டு ஏன் அழைத்தீர்கள்?
நான் சாம்பிராணி மன்றத்தில் இருக்கேன். ம் ஆமாங்க.
அதானே பார்வதா, அந்த பட்டருக்கு வரம் தரம் பார்வதியே பெண்ணே பார்வதியே.
ம்
ஓ பார்வதா, அந்த பட்டருக்கு வரம் தரம் பார்வதியே பெண்ணே பார்வதியே.
பார்வதியே
பெண்ணே, அதோ என்ன கானக மார்க்கமாக காலகண்டா திருநேத்திரா சோலகபாலா வென்று அரகரா அரகரா என்று தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதற்காக வேண்டி தவ அக்னியானது முன்னாடி
நிறுத்துங்க. காலமுறா படி போறேன். ஐயா நில்ல நில்ல மண்ணா வார சொல்லு வேணாம் வருவா. ஐயா நில்ல நில்ல மண்ணா வார சொல்லு வேணாம் வருவா. நில்ல மண்ணா வார சொல்லு வேணாம் வருவா சொல்லு வேணாம் வருவா. ஐயா அந்த தொருக்காரணத்தை நல்லாந்த தொருக்காரணத்தை நல்ல தெரிய ஐயா ஐயா அந்த காரணம் என்ன வென்று இந்த கன்னியால நான் அறிவேன். ஏங்க காலம் பூரா படியலுக்கு போறோம் படியலுக்கு போறோம் இதே வேலையா உனக்கு?
ஆமா,
நமக்கு கைலாயத்துல ரெண்டு பிள்ளை பிறந்திருக்கு, வேலவன் விநாயகன் என்று ரெண்டு பிள்ளை இருக்குது.
உண்மைதான். ஆமா,
யானை முதல எருவுக்கடை என்ன ஜீவத்துக்கும் கல்லுக்குடைய தேவைக்கும் இந்த கருவுக்குடைய சிசுக்குடைய படியலக்கூடிய கர்த்தர் பார்வதா.
உண்மைதான். ஆமா,
பாமர மக்கள் நான் படியளக்கவில்லை என்றால் பாமர மக்களை எல்லா பட்டினி பசியா செத்துருவாங்கன்னு சொல்றேன்.
உண்மைதான். உண்மைதான்.
காலம் பூரா படியலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இடபாகத்துல ஒரு பொண்டாட்டி, சடாபாகத்துல ஒரு பொண்டாட்டி, வண்ணார பெண்ணை போயிட்டு சிரெடுத்து வாய தண்டால உதப்பட்டீங்க.
ஆமா, உண்மைதான்.
கக்கில பெண்ணை கையை பிடித்து தொடப்பத்தாலையும் வாய மட்டாலையும் சொண்ட அடிபட்டீங்க.
ஆமா, இதெல்லாம் இந்த ஊர்ல கேட்டாங்களா?
இல்ல
உங்க வீட்டுக்காரன் யார் யார வச்சிருந்தா யார் யார்கிட்ட உதவாங்க? நானு
இல்ல படியாளுக்கு போற படியாளுக்கு போறேன்னா இதே காலம் பூரா உனக்கு இந்த வேலையா உனக்கு? நீங்க படியாளுக்கு போறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் உங்களை அனுப்பிட்டு திருவிழா சுத்தக்கூடிய நாரதன் என்ன சொல்லிட்டான், பாட்டி பாட்டி இவர் தாத்தா படியாளுக்கு போறோம் படியாளுக்கு போறோம் சொல்றாரு, இத பழிதான் அழுகிறாரா இல்ல ஊருக்கு ஊரு கூத்தியா தான் பிடிக்கிறாரா?
உண்மைதான். உண்மைதான். பிடிக்கிறாரா?
இப்பெல்லாம் யாரும் படியில அளக்கல, கிலோ கணக்கு போடுறாங்க.
உண்மைதான்.
அந்த கிலோவிலையும் நீ கொடுக்குற சக்தி தான்.
ஆமா
இருந்தாலும் படி அளக்க போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு படி அளக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு நாரத பேச்சை கேட்டு ஒரு சிம்பிள் செய்து சிம்பிள்குள்ளே ஒரு சித்தரும் அடக்கி கீழே வச்சுட்டா தானே படி அளக்குன்னு சொல்றாரு.
ஆமா உண்மைதான். அடக்கி உண்மைதான்.
நம்ம குஷ்டிக்குள்ளியா வச்சிருக்கலாம், இந்த சித்தருவுக்கு எப்படி ஒரு படி அளந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு சோதித்து பார்த்தேன்.
பார்த்த இல்லையே. உண்மைதான்.
நீங்க படி அளந்துட்டு வந்த உடனே எல்லா ஜீவத்துக்கும் படி அளந்து விட்டீர்களா சாமின்னு கேட்டவுடனே, பார்வதா யானை முதல் எறும்பு கடை எல்லா ஜீவத்துக்கும் கல்லுக்குடி தேரைக்கும் இந்த கருவுக்குடி சிசுவுக்கும் நான் படி அளந்து விட்டேன் நீங்க நீ சொல்ல, ஒரு ஜீவத்துக்கு ஆயிரம் ஒரு ஆறுதல் கூறினாலும் நீங்க படி அளக்கவில்லை.
வந்த உடனே உண்மைதான். அனைத்து ஜீவன்களுக்கும் படி வந்து விட்டேன். ஆமா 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 என்று தெரிவித்தீர்கள். அப்படியே கொடுத்துருப்பா.
என்கிட்ட எல்லாம் சைன் இல்லையா?
தம்பி பதினாறு பதினாறு இன்றைய பாஞ்சு கிலோக்கு பதிமூணு கிலோ தான் இருக்குது ரேஷன்ல.
இதெல்லாம் தோக்க மாட்டியா?
ஆமா, அதாவது இட்டார்க்கு இட்ட பலன், செத்தார்க்கு அழுத பலன்.
ஆ, இனி என்ன பண்றது?
எவன் தர்மத்துக்கு நேர்மையா ஒருத்தன் வாழறானோ அவன் வாழ்வாங்கு வாழ்வான்.
ஆ, ஆமா,
அதர்மத்துக்கு நேர்மையா வாழறவன் அவன் நான் என் வாயால சொல்லக்கூடாது.
கிலோவில் அப்படிதான் போகுது.
தர்மத்துக்கு நேர்மையா வாழறவன் மட்டும்தான் வாழ முடியும்.
அப்படி பலியாளுக்கு பாரு சொல்லிட்டு இவர் என்ன பண்ண சோதிக்கலாம்னு சொல்லிட்டு
ஆ.
ஆமா, செய்து தெரிவித்த.
சிம்பிள் செய்து நீங்க ஒரு ஜீவத்துக்கு படி அளக்கவில்லைன்னு சொன்னே, பார்வதா என்ன நாரமணி ஒரு வாதாட்டக்காரி, நான் ஒரு வாதாட்டக்காரன், என்ன சோதனை செய்யாது, எல்லா ஜீவத்துக்கு யானை கூட எறும்பு கடை எல்லா ஜீவத்துக்கு படி அளந்து விட்டேன்.
ஆமா, உண்மைதான். படி அளந்து விட்டேன். ஆமா,
சாமி ஆயிரம் முறை நீங்க ஆறுதல் கூறினாலும் ஒரு ஜீவத்துக்கு நீங்க படி அளக்கவில்லை சொன்னேன், அந்த ஜீவன் என்ன ஜீவன் சொல்லு அப்படி சொன்னேன்.
ஒரு ஜீவனுக்கு படி அளக்கவில்லை. ஆமா,
சித்தெரும்புக்கு படி அளக்கவில்லை சொன்னேன், பார்வதா அந்த சித்தெரும்புக்கு நான் படி அளந்து விட்டேன் நீங்க சொல்ல இல்லைங்க அப்படி சொன்னோடனே அந்த ஜீவன் நீங்க திறந்து பார்க்கணும்னு கீழே இருந்தா தானே நீங்க படி அளந்திருக்கணும்.
பார், உண்மைதான்.
எங்க குஷ்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்படி படி அளந்திருக்க முடியும்?
ஆமா, உண்மைதான்.
பார்வதா அந்த ஜீவத்துக்கு நான் படி அளந்து விட்டேன், சித்தெரும்பு திறந்து பாரு அந்த சிம்பிளை அப்படி சொன்னோடனே சிம்பிளை திறந்த உடனே அது வாயிலே ஒரு நொய் இருக்குது.
படி அளந்து தெரிவித்தார். ஆமா, மொழி இருந்தது.
அப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சு ஓஹோ கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால உண்மைதான்.
படி அளந்தது உண்மைதான். ஆமா,
இருந்தாலும் படையலுக்கு போற சொல்றீங்க, யாருக்கு படையலுக்கு போறீங்கப்பா?
உண்மைதான். ஆஹ்
பூலோகத்து மன்னன்
பார்வதா, பக்தர் பக்தரானவர் கோஷம் போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள்.
என்னங்க? யார் அவன்?
சிவசிவா சிவசிவா என்கிறார்கள்.
இந்த பூலோகத்து மன்னன் வல்லாள கண்ட என்பவன் நீண்ட நாளாக குழந்தையில்லாத காரணத்தினால் சிவபெருமானை கோரி அகோரமானத்தை செய்கிறார்.
ஆமாம், உண்மைதான். அது சென்று வர வேண்டும். தவம் செய்கிறார்கள்.
சுவாமி அந்த பொல்லாதார கணவன் சொல்லாமா வாரமன் கேட்பான். அந்த பொல்லாதார கணவன் சொல்லாமா வாரமன் கேட்பான். அவன் சொல்லாமா வாரமன் கேட்பான். சுவாமி ஏன்னு கேட்டா உங்களுக்கு வர கொடுக்க தான் தெரியும், மறுபடியும் கைப்பற்றி வாங்க தெரியாது.
உண்மைதான், முடியாது.
வர கொடுக்க பிறந்த வள்ளல் இல்லன்னு சொல்லல, நல்லவனா கெட்டவனா ஆனவனா ஆவாதவனா நீங்க மட்டும் வகைப்புக்கு தெரியாத வரத்தை கொடுத்துட்டு பெண்ணே பார்வதா நான் மாட்டிக்கிட்டு சொல்லுவேன்.
ஆமா ஆமா ஆமா.
காலம் பூரா எங்க அண்ணன் கிட்ட ஐது கண்ணு சித்தியா போயிட்டு வாய மூடியா ஏன் வாய மூடு.
ஐயா, ஏ உங்க அண்ணன் பேச்ச பேசாதடி, சும்மா இரு. அடி கேட்டபடி வர தர கிளி பாழி சொல்ல அடி வரம் தர கிளி மொழி சொல்ல வேண்டும். கிளி மொழியை கேட்டு பெண்ணே, உங்க அண்ணனை பத்தி பேசாத, அவன் யோக்கியத்தை உன் கை நீட்டி பேசாத.
ஆமா, எங்க அண்ணன் இல்லைன்னா தான் நீ கீச்சிட்டு இருப்ப.
ஏய் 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 கை நீட்டாடி.
ஏன் வாய முடியா? ஏன்
டேய், நான் என்ன சொல்றேன், பெண்டிற்கழகு கற்றுணர்ந்தடங்கும்.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஆ ஆமா
எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரியே, அவன் எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் சரியே, ஒரு ஆம்படியா தொடப்பங்கன்ற கல்லானா கூட கயித்துல கட்டான்னா அவனுக்கு அடங்கி நடக்குதான் பெண்களுக்கு அழகு.
ஆ ஆமா ஆ ஓஹோ, நீ மூணு முடிச்சு போட்டுதான் பொம்பளை சொல்லக்கூடிய, நீங்க ஆம்பளை சொல்லக்கூடிய பூரா உனக்கு அடுப்பு கடையிலே அடிச்சு கிடக்கணும்.
ஆமா, கை நீட்டாடி முதல்ல.
டே வாய மூடு சொல்லிட்டேன்.
ஆம்பளை கை நீட்டி பேசக்கூடாது.
டே இருந்தாலும்
ஆம்பளை கை நீட்டி கையை நீட்டாத.
டே
ஆம்பளை கட்டின ஆம்பளை கை நீட்டி எவ பேசுறாளோ அந்த குடும்ப கதம்போம்.
ம்
கை நீட்டி பேசக்கூடாது.
அப்ப பொம்பளைக்கு அடங்காத ஆம்பளை குடிக்க போறான் அவன்லாம் ஒரு ஆம்பளையா?
அப்படி கேளுமா, அப்படி கேளு, அப்படி கேளு.
அவன் எப்படியா டாய் டாய்
அதானே.
நான் உன் பக்கம் ஏம்மா, இப்ப நான் உன் பக்கம் தெலுங்கு.
நான் என்ன சொல்றேன், அவன் என்ன சொன்னான்? டாய் டாய் என் மகனை டாய் டாய் இரு. அவன் சொல்றானே, இவ ஒழுக்கமா இருந்தா இவ இவ சோறு போட்டா இன்னும் ஒருத்தி வீட்டுக்கு அவன் ஏன் போறான்?
யோ நீ சம்பாதிச்சு வந்து
எப்பா இப்ப நான் உன் பக்கம்.
அதானே கேட்டேன்.
டேய் ஆம்பளை சம்பாதிச்சு எடுத்துட்டு வந்து இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அத பொம்பளை சிக்கனமா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தகுந்த குடும்பம் எப்படி பண்ணலாம், இன்னைக்கு எவ்வளவு மீதி பண்ணலாம், எவ்வளவு குடும்பத்தை சிக்கனம் பண்ணலாம், இன்னைக்கு எவ்வளவு வரவு செலவு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஆக்குற பொம்பளை, அடிக்கிற பொம்பளை.
ஆமா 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 ஆம்பளை
அப்படி போடியம்மா,
யாரு பக்கம் போ
ஆம்படியா டேய்
இப்ப உன் பக்கம்
பொட்ட பையா?
இந்த பையா ஆம்படியா எடுத்து வந்து பொழுதா பொழுது அந்த லோலி போய் சண்டை வந்துதான்.
சரி எங்க இருந்தாலும் நம்ம இப்படி வாக்குவாதம் பேசினா இந்த உலகத்து மன்னன் சிவனே சிவனே என்று கோருகிறார்.
அதோ என்ன
போயிட்டு நல்ல முறையா பார்த்து நல்லவனா கெட்டவனா சொல்லிட்டு வரத்தை கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
சென்று வருகிறேன். அது ராமநாடு மண்டபத்தில் இரு. ஆகட்டும்.
ஈசனே வா ராஜா தேன் ஐயா உன்னை அழைத்த போது உன்னை அழைத்த போது ஈசனே வா ராஜா தேன் ஐயா. ஐ சின்ன
வந்தேன் அஞ்சாதே தூரணியம் நான் வந்தேன் அஞ்சாதே தூரணியம் வந்தேன் அஞ்சாதே தூரணியம் உங்களை காக்க நான் வாரேன் அஞ்சாதே தூரணியம். சிந்தை கலங்க வேண்டாம், சிவன் ஆறு வந்தேனப்பா. சிந்தை கலங்க வேண்டாம், சிவனார் வந்தேனப்பா. சந்தோஷமாக நீங்கள் தானே. அதே சுரேந்திரா, இதோ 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 இதோ.
மந்திரி, பரம கடவுளா வந்துக்கிறாரு.
ஆ. இல்ல, வந்தாம வந்துக்கிறான்.